தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளுமேவி நன்கமர்ந்து நின்று அசுரரைத் தகர்க்கும் தோடு நான்குடை சுரிகுழல் கமலக் கட்கனிவாய் காளமேகத்தை அன்னி மத்தொன் நிலம் கதியே. பத்து பாசுரங்கள், ப கடைசி பத்து, பத்தாம் பத்து முதல் திருவாய்மொழியில் நம்மாழ்வார் பாடியிருக்கார். இந்த பெருமாளுக்கு பேர் என்ன தெரியுமோ? காளமேக பெருமாள். காளமேகம்னா கருப்பு மேகமாட்டம், ஆறு ஜலங்கொட்டம்னாலும் அவர் கேட்கணும். திருமோகூர் ஆத்தன், ஆத்தன்னா வழித்துணை பெருமாள். நாம ஒரு நாள் எல்லாரும் வைகுந்தம் போவோம் பாருங்க. வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேங்கிறார் ஆழ்வார். போற சமயத்துக்கு நமக்கு யார் வழிகாட்டுவா சுவாமி? வழித்துணை பெருமாளாய் திருமோகூர் ஆத்தன் காளமேக பெருமாள். மேகம் மிக சேச்சனேன்னு தாத்து. மேகம் போனா தெளிச்சுட்டே போறது பாருங்க. நம்ம பின்னாடி வரப்போறோம். ரொம்ப நாளா சம்சாரத்துல தாபத்துல கொதிச்சு போயிருக்கான். அதனால அர்ச்சிராதி மார்க்கத்துல அவன் நடந்து வரச்சே குடுகுடுன்னு இருக்கட்டும் அப்படின்னு காளமேக பெருமாள் ஜலந்தெளிச்சுட்டே போருவாராம்.